உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன். யோவான் 16ஆம் அதிகாரம் 33வது வசனம். இந்த உலகத்துல நம்ம எல்லோருக்குமே துன்பம் உண்டு, உபத்திரவம் உண்டு. ஆனால் அந்த துன்பத்திலிருந்து வெளிவருவதற்கு அல்லது அந்த துன்பத்தை எதிர்கொள்வதற்கு, மேற்கொள்வதற்கு தூய ஆவியார் நம்ம எல்லாருக்கும் ஆற்றல் வழங்கி கொண்டே இருக்கிறாருங்க. வெளிப்படுத்து விசேஷம் 12ஆம் அதிகாரத்துல யோவானுக்கும் கடவுள் சில விஷயங்கள் வெளிப்படுத்துகின்றார். அதுல பாத்தீங்கன்னா மூன்று விதமான மிருக ஜீவன்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று வலு சர்ப்பம், அதாவது அரக்க பாம்பு அப்படின்வாங்க. இரண்டாவது அந்தி கிறிஸ்துவை அடையாளப்படுத்துகின்ற ஒரு விலங்கு அல்லது மிருகம், அதுக்கு ஆட்டுக்குட்டி போல இருக்கும், இரண்டு கொம்புகள் இருக்கும். இன்னொன்று மூன்றாவது வலு சர்ப்பத்தை போலவே இருக்கும், ஆனா அது பேசுகின்ற ஆற்றல் உடையது. இது மூணும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அப்படியே தொடர்புடையது. இது எதை சொல்லுகிறது அப்படின்னாக்கா, அதாவது அரசியல், பொருளாதாரம், சமூகம் ரீதியாக மக்களுக்கு பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைகளை மக்கள் எதிர்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அதில் அவர்கள் மாட்டிக்கொண்டால் அவர்கள் உபத்திரம் வரும். இதைத்தான் அங்கே அழகாக சொல்லப்படுகிறது. அப்புறம் பாத்தீங்கன்னா யோவான் சில விஷயத்தை பார்க்கிறார். அந்த சீனாய் மலையில இருந்து மீட்கப்பட்ட 1,44,000 பேர் அந்த மக்களை அவர் காண்கின்றார். இன்னொரு புறத்திலே மக்கள் அழிவுக்கு நேராய் போகிறவர்கள், ஆண்டவருக்கு எதிராய் இருக்கிறவர்கள், விசுவாசமற்றவர்கள், இவர்களையும் அங்கே அவர் தரிசனமாக காண்கின்றார். இப்ப இந்த சூழலிலே அவர்களை மீட்க வேண்டும். ஏன்னா ஒரு ஆத்துமா கூட அழிந்து போகக்கூடாது. அது கடவுளுடைய சித்தமா இருக்குங்க. ஏன்னா நிறைய நேரங்கள நம்ம தவறு செய்தால் உடனே ஆண்டவர் தண்டிக்கணும் நம்ம எதிர்பார்க்கிறோம் இல்லையா? அப்படி தண்டிச்சுட்டா என்ன ஆகுனாக்கா ஆத்துமாக்கள் வந்து ஒண்ணு கூட இல்லாம போயிடும். ஒருவர் கூட நல்லவர் கிடையாது இல்லையா? அப்ப எல்லாரும் மனம் மாறணும், எல்லாரும் அந்த மீட்பின் அனுபவத்துக்குள்ள வர்றது தான் ஆண்டவர் விரும்புறார். அப்போ இந்த வெளிப்படத்துல பாத்தீங்கன்னா இன்னொன்று மூன்று விதமான தூதர்கள் வந்து அப்படியே பறந்துட்டே இருப்பாங்க உலகத்துல. அவங்களுடைய வேலை சில விஷயங்கள் என்னன்னாக்கா, முதல் தூதர் தான் செய்யறாருனாக்கா நற்செய்தி அறிவித்துக் கொண்டே இருக்கிறார். எங்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்கப்படும் அங்கெல்லாம் அந்த தூதுவர் உடன் இருக்கின்றார். அப்போ இந்த சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிற இடத்திலே நாம் அந்த நற்செய்தியை கேட்டு நடக்க வேண்டும். இன்னொன்று பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தை இரண்டாவது தூதர் என்ன செய்யறாருனாக்கா, அதிகமான இந்த அந்தி கிறிஸ்துவினாலே வருகின்ற பிரச்சனைகள் அல்லது அந்தி கிறிஸ்துவினாலே வருகின்ற அதை பின்பற்றுகிறவர்களுக்கு அங்க என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றதே சொல்லப்படுகிறது. அது அந்தி கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் வரவிருக்கிற தண்டனை இன்னொருத்தர் சொல்றார். மூணாவது தூதர் என்ன பண்ணா உலகத்தினுடைய முடிவை குறித்து அந்த தீர்ப்பினாலே குறித்து அவர் பறந்து கொண்டு சொல்லி கொண்டே வராருங்க. அப்போ இந்த தூதர்கள் சொல்ற அந்த எச்சரிப்பின் தொனியை நம்ம கேட்டு நம்ம செயல்படுத்த வேண்டும். இது ஒருவேளை இறுதி காலங்களில் நடைபெறக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்படின்னால் நற்செய்தி அறிவிக்கப்படுகிற இடத்திலே நாம் அந்த நற்செய்தியை கேட்டு நாமே நற்செய்தியாக மாற வேண்டும். பிறருக்கு நாம் அறிவிக்கிற அறிவிப்பாளராக மாற வேண்டும். உலகத்தின் முடிவை குறித்து நாம் அறிந்திருக்க வேண்டும். அப்போ முடிவு காலத்திலே நம்முடைய நிலைமை என்னவாகும் அப்படின்னு நாம் பார்க்கணும். ஒருவேளை உலகத்தில் இருக்கிற தீமையான காரியங்கள் அலகைக்கு ஒத்தானது, அதாவது அந்த கிறிஸ்துக்கு ஏற்ற காரியங்களை நாம் பின்பற்றி நடக்கணும் அப்படின்னாக்கா நமக்கு எப்படிப்பட்ட நியாய தீர்ப்பு கிடைக்கும் அல்லது தண்டனை கிடைக்கும், இதையும் நம்ம தெரிந்து வைத்திருக்கணும். அப்போ நாம் அழிந்து விடாதபடி நாமும் அந்த மீட்பின் அனுபவத்திலே செல்வதற்கு தான் கடவுள் தூதர்களை அனுப்பி கொண்டே இருக்கின்றார். அவர்கள் அங்கே உலகத்திலே சுற்றி திரிந்து நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாமும் இயேசுவின் நற்செய்தியை சுமந்தவர்களாக இந்த அலகைக்கு எதிராக அல்லது அந்த கிறிஸ்துக்கு எதிராக நாம் இருந்து கிறிஸ்துவோடு இணைந்து செயலாற்றுவதாக நாம திகழாங்க. அப்படி இருந்தா நிச்சயமாக நம்முடைய பெயர் அந்த விண்ணக புத்தகத்திலே, அதாவது ஜீவ புஸ்தகத்திலே நிச்சயமாக எழுதப்பட்டிருக்கும். அந்த ஜீவ புஸ்தகம் நம்ம பேர் எழுதப்படணும்னா இயேசுவோடு இணைந்திருப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஜீவ புஸ்தகத்திலே என்னுடைய பெயர் இடம்பெறுவதற்கு என்னால நாங்கள் உண்மையில இணைந்திருந்து செயலாற்ற கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.